இவர் கட்சியில யார் வந்து சேர போறா, இவருக்கெல்லாம் அரசியலை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு ஏகப்பட்ட கதறல் சத்தம் கேட்ட இந்த நேரத்துல தான் ஒரு முக்கியமான விக்கெட்டை தன் பக்கம் இழுத்திருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட டிவிகேல ஜாயின் பண்ண போறான்ற தகவல் 100% உறுதியாயிருச்சு. டிவிகே தலைவர் விஜய் ஷூட்டிங் போறாரா இல்ல ஃபுல் டைம் பொலிட்டிக்ஸ் மட்டுமே பண்றாரா அப்படின்னு எல்லாருமே கவனிச்சு பார்க்குற அளவுக்கு அவரோட அரசியல் நகர்வுகள் எல்லாமே இருக்கு. சமீபத்துல முதற்கட்ட மாவட்ட செயலாளர்களோட லிஸ்ட்டை 19 பேரை அவர் அறிவிச்சாரு. அறிவிச்சு தனித்தனி ஆலோசனை நடத்தினார். அவங்களோட ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளுக்குள்ள அவர் பேசினாரு. அது மட்டும் இல்லாம இரண்டாம் கட்ட லிஸ்டையுமே இப்ப சமீபத்துல அவர் வெளியிட்டிருக்காரு. மூன்றாம் கட்டம் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதுல என்ன அவர் தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கிறாரு அப்படின்னா, கட்சியில் உண்மையிலே உழைத்தவர்களுக்கு தான் அங்கீகாரம் அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. 25 ஆண்டு காலம் மேலாக மக்கள் இயக்கமா அவர் வச்சிருந்த அந்த காலகட்டத்திலிருந்தே அவரோட டிராவல் பண்ண எல்லாருக்குமே ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காரு. இதை எந்த விதமான ஈகோவும் பொறாமையும் இல்லாம அவரோட கட்சியில எல்லாருமே ஒரு மனதா தேர்ந்தெடுத்து பயணிக்கிறாங்க. இந்த பரபரப்புக்கு மத்தியில தான் ஆதவ் அர்ஜுனா விஜய் கட்சியில சேர போறாரு அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. ஆதவ் அர்ஜுனா டிவிகே இந்த ரெண்டையுமே நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் அவர்கள் நூல் வெளியீட்டு விழால விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒரே மேடையில பங்கேற்றாங்க. முன்னாடி அந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்கள் தான் பங்கேற்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஆனா ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலை, என்னால பங்கேற்க முடியலன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அவர் சார்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாரு. மேடையில ஏறின ஆதவ் அர்ஜுனா இவர் விசிகாவின் துணை பொதுச் செயலாளரா இல்ல டிவிகேவின் கொள்கை பரப்பு செயலாளரான்னு எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு அவரோட பேச்சு அமைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட விஜயின் கட்சியின் முகமாகவே அவர் பேசினாரு. அது மட்டும் இல்லாம அந்த மேடையிலேயே விஜய் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை வச்சாரு. என்ன வச்சாருன்னா, நீங்க களத்துக்கு வாங்க, இன்னும் ஃபீல்டு பாலிடிக்ஸ்ல ஆக்டிவா வாங்க, பேசுறதோட நிக்க கூடாது, இன்னும் நீங்க நிறைய ஃபீல்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாரு. இதை தாண்டி ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது. எந்த விஷயத்துலனா, ஆதவ் அர்ஜுனா பேசியது தவறு. ஏன் அப்படின்னா, அவர் ஒரு படி மேல போய் கடும் விமர்சனத்தை ஆட்சியாளர்கள் மேல வச்சாரு. இப்போ இருக்கிற ஆட்சி வந்து மன்னர் ஆட்சியா இருக்கு, எல்லாத்துலயுமே ஒரு மோனோபொலியா இருக்கு, அதை வந்து தடுக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சு நீங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு பேசினாரு. திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா மாறுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, உங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஏன் இந்த மாதிரி விஜய்க்கு ஃபேவரா பேசினாரு, ஏகப்பட்ட நெருக்கடி அவருக்கு அமைஞ்சது. ஒரு 3 நாள் பொறுத்தாரு. அதுக்கப்புறம் டெம்பரரி சஸ்பென்ஷன், ஆதவ் அர்ஜுனா இடைக்கால நீக்கம் செய்யப்படுறாருன்னு அறிவிச்சாரு. இதை கேட்ட ஆதவ் அர்ஜுனா உடனடியாக என்ன பண்ணிட்டார்னா, என்னை நானே கட்சியில் இருந்து முழுமையாக விடுவித்துக் கொள்கிறேன், ஆனால் எனது அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு ஒரு அறிக்கையும் விட்டாரு. ட்விட்டர்லையும் பதிவு பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் எந்த கட்சியில சேர போறாரு, அவரோட அரசியல் நகர்வு என்னவா இருக்கும்னு ஏகப்பட்ட கேள்விகள். அந்த ஹீட் அப்படியே குறைஞ்சு ஒரு 1.5 மாசம் கடந்து வந்தாச்சு. இப்போ திடீரென்று சமீபத்துல திரு விஜய் அவர்களை பட்டினப்பாக்கம் இல்லத்துல ஆதவ் அர்ஜுனா சந்தித்தார் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாச்சு. சந்திச்சது கிட்டத்தட்ட உறுதியான நேரத்துல தான் இவங்க என்ன பேசுனாங்க அப்படின்ற தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வட்டாரத்திலையும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி, இவங்க ஏன் சந்திச்சாங்க அப்படின்றதுக்கு ஒரு உண்மை வெளியாகி இருக்கு. திரு விஜய் அவர்கள் கட்சியில ஆதவ் அர்ஜுனா இணைய போறாரு, ஏன் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனான்றவர் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற ஒரு கம்பெனியை வச்சு அரசியல் வியூகம், தேர்தல் வியூகம் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் அவர் பண்ணுவார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்டாலின் அவர்கள் நமக்கு நாமே திட்டம் கூட இவரோட தேர்தல் வகுப்புல தான் அது நடந்தது. அது மட்டும் இல்லாம 2019 சரி 2021 ஆண்டு காலத்துல திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இவர் தேர்தல் வகுப்பாளராக வேலை செஞ்சாரு. இதை தொடர்ந்து இப்போ விஜய் கட்சிக்கும் இவர் தான் தேர்தல் ஆலோசகராக இருக்க போறாரு அப்படின்ற தகவல் இப்போ வெளியா இருக்கு. விஜய் அவர்கள் இவர்கிட்ட மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட்டை நான் போட்டுட்டேன், இதுக்கப்புறம் கட்சியை எப்படி நகர்த்தணும், கட்சியோட அடிமட்டத்தை எப்படி ஸ்ட்ராங் பண்ணணும், இதுக்கு நீங்க வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான அங்கீகாரம் கொடுக்கப்படும். டிவிகே கட்சிக்கு ஆலோசகராக இருக்கக்கூடியவர் தான் ஜான் ஆரோக்கியசாமி. அவரோட நீங்க இணைந்து பயணம் செய்யுங்க, கட்சியை வலுப்படுத்துங்க, மித்த கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், அங்கீகாரம் கிடைக்காம இருக்கக்கூடிய தலைவர்கள், துணைத் தலைவர்கள், இவங்க எல்லாரையும் நம்ம கட்சிக்கு எப்படி கொண்டு வர்றது, நம்மளோட கொள்கைகளை வச்சு எப்படி அவங்களை ஈர்த்து கொண்டு வர்றதுன்ற பத்தி ஏகப்பட்ட டிஸ்கஷன் போயிருக்கு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியவே தெரியாதுன்னு பேசுனாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வாயை அடைச்சு பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு தான் விஜய் அவர்களோட இந்த மூவ் இருந்திருக்கு. என்ன காரணம் என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றது ஒரு சாதாரண கட்சி கிடையாது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளரை தன் பக்கம் இழுத்து கொண்டு வந்ததே ஒரு மிகப்பெரிய அரசியல் சாணக்கியத்தனம் தான். கிட்டத்தட்ட 45 நிமிஷம் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. அவங்க ரெண்டு பேருமே கட்சியை வலுப்படுத்துறதை பத்தி தான் முக்கியமா பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 2026ல நம்ம ஏதோ தேர்தலில் கலந்துகிட்டோம், தேர்தலில் ஒரு மினிமம் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் வாங்கணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது, நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு பக்கத்துல நம்ம போகணும் அப்படின்றதுல விஜய் ரொம்ப தெளிவா இருக்காரு. இதையே தான் அவர் ஆதவ் அர்ஜுனா கிட்டயுமே சொல்லி இருக்கிறாரு. விஜய்க்கு அரசியலே தெரியாது, விஜய் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, இவர் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு பேசின எல்லாருக்குமே 2026ல ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரா விஜய் வந்து நிக்க போறாருன்றது அவரோட அரசியல் நகர்வுகள் மூலியமாவே தெரியுது. ஆதவ் அர்ஜுனா என்பவர் தேர்தல் வியூகம் வகுப்பதில் ஒரு கில்லாடி என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருடைய பங்களிப்பு டிவிகேவுக்கு எந்த அளவுக்கு உதவும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.